பன்னிரண்டு ராசியினரும் தினமும் சொல்ல வேண்டிய முருகப்பெருமானின் மந்திரம். முருகப்பெருமானின் எந்த மந்திரத்தை சொல்லி மனதார வழிபட்டாலும் முருகனின் அருள் கிடைக்கும். முருகா என்ற சொல்லுக்குள் மும்மூர்த்திகளும் அடக்கம் என்பதால் முருகனை வழிபட்டால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பார்கள். பன்னிரண்டு ராசியினருக்கும் முருகனின் எந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் முருகனின் அருள் கிடைக்கும் என்பதனை இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன். SriGnananVasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். முருகப்பெருமான் பலருக்கும் பிடித்த இஷ்ட தெய்வமாக விளங்குகின்றார். முருகப்பெருமான் இஷ்ட தெய்வமாக இல்லாவிட்டாலும் திருமணம், குழந்தை, வேலை, வெற்றி, தைரியம் ஆகியவை வேண்டும் என்பவர்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபடுவது அவசியம். முருகப்பெருமானை அனைவரும் வழிபட்டாலும் அவருக்குரிய எத்தனையோ மந்திரங்களையும் பதிகங்களையும் சொல்லி வழிபட்டாலும் அவரவர் பிறந்த ராசிக்கு ஏற்ற மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை மனதார வழிபட்டால் அதன் பலன் கூடுதலாக கிடைக்கும். முருகப்பெருமான் ஆறு திருமுகங்களையும் பன்னிரு திருக்கரங்களையும் உடையவர். அதனால் இவருக்குள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குள் பன்னிரண்டு ராசிகளும் அடக்கம் என்பார்கள். அதனால்தான் எந்த வினையாக இருந்தாலும் கந்தனின் திருவடிகளை பற்றி சரணடைந்தால் அவர்களுக்கு ஏற்படும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிவிடும் என சொல்லப்படுகிறது. பன்னிரண்டு ராசியினரும் அவரவர் ராசிக்குரிய முருக மந்திரங்களை தினமும் ஆறு, பன்னிரண்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நான்கு, நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கைகளில் தினமும் சொல்லி வந்தால் முருகப்பெருமானின் அருளும் அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்பது நிச்சயம். இந்த மந்திரங்களை நெய் விளக்கேற்றி வைத்து செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளிலும் முருகன் சன்னதியிலும் அமர்ந்து சொல்வது சிறப்பு. சஷ்டி, கிருத்திகை, விசாகம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்லத் துவங்குவது மிகவும் விசேஷமானதாகும். வளர்ச்சி, முன்னேற்றம் வேண்டும் என்பவர்கள் வளர்பிறையிலும் பிரச்சனைகள் துன்பங்கள் தீர வேண்டும் என்பவர்கள் தேய்பிறையிலும் இந்த மந்திரத்தை சொல்லத் துவங்கலாம். தங்களின் ராசிக்குரிய மந்திரங்களை தினமும் சொல்லி வந்தால் மனதில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுவதை காண முடியும். இந்த மந்திரங்களை சொல்வதற்கு நேரம், காலம் என எதுவும் கிடையாது.
உங்களுக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் சொல்லலாம். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். காலை இரவு நேரங்களிலும் பயணத்தின் போது நடக்கும் போது கூட இந்த மந்திரங்களை மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இருப்பது சிறப்பு. இதனால் உங்களை சுற்றி நிகழக்கூடிய ஆபத்துக்கள் துன்பங்களில் இருந்து காப்பாற்றப்படுவீர்கள். பன்னிரண்டு ராசியினர் சொல்ல வேண்டிய முருகன் மந்திரங்கள். மேஷம் ஓம் சண்முகா போற்றி. ரிஷபம் ஓம் கதிர்வேலா போற்றி. மிதுனம் ஓம் முருகா போற்றி. கடகம் ஓம் குகனே போற்றி. சிம்மம் ஓம் மயில் வாகனனே போற்றி. கன்னி ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி. துலாம் ஓம் குமார வேலவா போற்றி. விருச்சகம் ஓம் சேவர் கொடியோனே போற்றி. தனுசு ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. மகரம் ஓம் சுப்பிரமணியா போற்றி. கும்பம் ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி. மீனம் ஓம் சூரனை வென்ற குமாரா போற்றி. இந்த மந்திரங்களை தினமும் பாராயணம் செய்து தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானின் அருளை பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது SriGnananVasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.